வணக்கம் நண்பர்களே, Sri Rishi Astroவுடைய இன்றைய செய்தி. இன்னைக்கு ஒரு சின்ன கதை ஒன்று. எப்படின்னா, நம்ம கங்கை கரையில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி ரொம்ப வறுமையில் இருப்பவர். காலையில் வருவார், உட்காருவார், தன்னோட தொழிலை பார்ப்பார். அங்கே அதே ஊரில் இன்னொரு பிராமணர் ஒருத்தர், அவரும் அதே மாதிரி வறு வறுமையில் உள்ளவர் தான். வருவார், போய் நேராக கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுவார், தண்ணி தெளிச்சுக்குவார். அங்கேருந்து அவர் ரெண்டு வார்த்தை மந்திரத்தை சொல்லிட்டு அவர் போயிடுவார். இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி அந்த தண்ணிக்குள்ளே இறங்க முடியாது, அதற்கான உரிமை வழங்கப்படவில்லை. இந்த மாதிரி நிலையில் ஒரு நாள் இந்த அந்தணர் அந்த வழியாக கங்கை கரைக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது அவருடைய செருப்பு அறுந்து போகுது. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளிகிட்ட போயிட்டு செருப்பை காட்டி தைக்க சொல்கிறார். தைச்சிட்ட உடனே காசை கையில் கொடுக்காம வீசி எறிகிறார். இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி என்ன பண்ணுறாரு, வேண்டாம் நீங்கள் கொண்டு போய் கங்கையிலே கொடுத்துருங்க அப்படின்றார். இவருக்கு ஆச்சரியம், சரி ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டு மந்திரத்தை சொல்லி அதை போய் தூக்கி காசை தூக்கி அந்த கங்கையில் தூக்கி வீச போகும்போது அந்த கங்கையிலிருந்து ஒரு கை, அழகான ஒரு பெண், இளம் பெண் கை மேலே வந்து அந்த காசை வாங்கி, மற்றொரு கையில் ஒரு தங்க வளையல் ஒன்று, அதை எடுத்து கொடுத்து இதை அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க கங்கையில் உள்ள அந்த அம்பாள். இந்த வளையலை பார்த்த உடனே இந்த அந்தணருக்கு மனசு மாறி போகுது. இதையும் அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. போன பிறகு வீட்டில் மனைவிட்ட கொடுக்குறாரு. நம்ம வறுமையை போக்குறதுக்கு இது ஓகே, ஆனால் ஒத்த வளையல் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை கொண்டு போய் விற்றுருங்க அப்படின்ட்டு விற்க போகும்போது மகாராஜா கிட்ட இந்த வளையல் போயிடுது. மகாராணி அந்த வளையலை பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குது, இன்னும் இன்னொரு வளையலையும் எடுத்துட்டு வாங்க, வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசர் சொல்கிறார், போய் இந்த இன்னொரு வளையலையும் கொடுங்க உடனே இவருக்கு இல்லை அப்படிலாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்றார். அரசர் கோவம் வந்துடுது, வச்சுட்டே இல்லைன்றியா, நாளை காலைக்குள்ளே நீங்கள் வரலன்னா, இந்த வளையல் எனக்கு வரலன்னா உன்னை வந்து அப்படின்னு சொல்லிடுறார். இவருக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாரு இந்த அந்தணர். மறுநாள் காலையிலையும் போயிட்டு இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி போய் நிற்கிறார். எப்பா நேற்று நீ காசு கொடுத்த, அதை கொண்டு கங்கை மன்றத்துக்கு கொடுத்தேன், அது அந்த காசை கை நீட்டி வாங்கிட்டு இன்னொரு கையில் வளையல் ஒன்று கொடுத்தது, அதை நான் உன்கிட்ட கொடுக்கணும், ஆனால் நான் இதுக்கு தெரியாமல் எடுத்து போயிட்டேன். இப்போ அது அரசருக்கு போயிடுச்சு, இது இன்னொரு வளையல் கொடுத்தா தான் நான் என்னை உயிரோடு விடுவேன்னு சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு.
அப்போ இந்த சூழ்நிலையில் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன சின்னதாக ஒரு குட்டை மாதிரி இருக்கு. அந்த குட்டையில் கை வச்சு, அம்மா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, அந்த இன்னொரு வளையலையும் கொடுத்துரு அப்படின்னு கேட்குறாரு. அந்த சின்ன குட்டத்துலேருந்து இன்னொரு கை வந்து அந்த வளையல் கொடுக்குது. அதாவது ஆழமான பக்திக்கான உதாரணம் சொல்கிறேன். கொடுத்த உடனே அதை வாங்கி இந்த பிராமணர்கிட்ட கொடுக்குறாரு. இல்லை இல்லை இது உன்கிட்டே இருக்கட்டும், வேண்டாம், இது உன்னோடது அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, நீ கொடுத்து நீ பழிச்சுக்கோ, எனக்கு வறுமை பழகிடுச்சு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ போய் உன் உயிரை காப்பாற்றிக்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுறாரு. இதை கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுத்த உடனே இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி அரசர்கிட்ட இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி மூலமாக தான் எனக்கு இந்த வளையல் கிடைச்சிது அப்படிங்கிற விஷயத்த இந்த அந்தணர் போயிட்டு அந்த அரசர்கிட்ட சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சு போகுது. இப்போ எல்லாரும் சேர்ந்து இந்த தொழிலாளிகிட்ட வராங்க. நீ சாதாரண ஆளே கிடையாது, நீ வந்து மிகப்பெரிய ஆள், கடவுள்கிட்டே பேசுகிற ஆள், நீ இங்கே இருக்கக்கூடாது, இங்கே கூட வந்துரு உள்ள வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவர் மறுத்துறாரு, அதெல்லாம் வேண்டாம், நான் இங்கே இருக்கிறது தான் எனக்கு சேஃபு, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. இது வந்து நம்ம என்ன தெரியணும்னா, ஆழமான அன்பு ஆழமான பக்தி இருந்தால் கடவுள் எங்கே வேணா வருவார் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதனால வைக்கிற அன்பு ரொம்ப ஆழமாக இருக்கணும், ஏனோ தானே இருக்கக்கூடாது. ஆகவே அன்பர்களே, வாழ்க்கையில நமக்கு எது கிடைக்குமோ அது நிச்சயம் கிடைக்கும். இந்த நேரத்தில் வேணா பறிச்ச மாதிரி தோணலாம், ஆனால் அது அப்படி இல்லை, நிச்சயம் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நாளை செய்தி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.